இந்த மாதிரி ஆம்பளைங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்க. ஸ்கூல் பசங்களை விட மாட்டாங்க, ஒரு வயசு குழந்தைய விட மாட்டாங்க. ஆனா நானா இருந்தா இந்த தீர்ப்பு வந்து நின்ன இடத்துலயே அவங்கள சுட்டு சாவடிச்சிருப்பேன்.
ம்.
ஆயுள் தண்டனைலாம் கொடுக்க கூடாது, பார்த்த இடத்துலயே அவங்கள சுட்டு சாவடிக்கணும்.
இல்லை, இந்த தீர்ப்பு வந்து ஆறு வருஷத்துக்கு இழுத்தது அது மிகப்பெரிய தவறு.
ம்.
ஆறு வருஷமா என்னத்துக்கு இழுத்துட்டு போனாங்க இவங்க?
அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்குடைய காரணம் எல்லாம் அரசியல்வாதிங்க தான்.
ம்.
தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் உங்களுக்கு.
ம். ஓகே. ஏன் தூக்கு தண்டனை கொடுக்கணும்ன்றீங்க?
தூக்கு தண்டனை மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அடுத்தது அந்த வேலை செய்ய மாட்டாங்கல்ல மற்றவங்களுக்கு.
ம். ம்.
அதனால தான் ஒருத்தருக்கு அந்த தண்டனை கொடுத்தோம்னா மற்றவங்க பயப்படுவாங்கல்ல.
இவனுங்களாம் வந்து எப்படின்னாக்கா, ஒரு பொண்ணை வந்து இவ்வளோ நாளாக வச்சு ஒன்று அதை பண்ணி இதை பண்ணி ரொம்ப அக்கிரமம் பண்ணி இதெல்லாம் பண்ணது மிகப்பெரிய கொடுமையான இது. ஆனால் இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தது சரியான விஷயம்தான்.
ம்.
உள்ளுக்குள்ளேயே இதை நினச்சி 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 ஃபீல் பண்ணி சாவுவானுங்க.
பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்கு இந்த திமுக ஆட்சியில?
பெண்களுக்கு பாதுகாப்பே கிடைக்கலையே, கிடைக்கல.
ம்.
இது போனாதான் கிடைக்கும், கிடைக்கல.
ஓகே. இந்த ஆட்சி போனாதான் கிடைக்கும்ன்றீங்க.
ஆமாம்,
ஓகே. வேற யார் வந்தா அந்த பெண்கள் பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
விஜய் வந்தால் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பொள்ளாச்சியில வந்து ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணு வந்து ஒன்பது பேர் சேர்ந்து வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான தீர்ப்பு வந்து நேற்று வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ அந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது தான்.
ம்.
என்ன என்ன கொஞ்சம் கடுமையாக கொடுத்துருக்கணும். அதாவது இப்போ நம்ம ஃபாரின்ல பார்க்குறோம், நம்ம துபாய், சவுதி இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அவங்க வந்து பனிஷ்மெண்ட் கொஞ்சம் கடுமையாக இருக்கும்.
ம்.
வெட்டுறது இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கும். இங்கே நம்ம இந்தியா நம்ம வந்து அகிம்சை இந்த மாதிரி கடைபிடிக்கிறதுனால ஏதோ அவங்க ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆ இதுவே கொஞ்சம் வரவேற்கத்தக்கது தான். ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, அது வரவேற்கத்தக்கது தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வெளியவே வரக்கூடாது, அப்படியே உள்ள உள்ளே இருந்தே அவங்க அப்படியே செத்துற மாதிரி அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஆ.
நிறைய இடத்துல நடக்குது. பசங்க ஸ்கூல் பசங்கள்லேருந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து அஞ்சு வயசு பசங்க, வ- வயசானவங்க யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லை இந்த காலத்துல. ஆனா இப்போ ரொம்ப முன்ன முன்னனா கம்மியா இருந்தது, இப்போ நிறைய ராஜகம் ஆயிடுச்சு. என்ன ரவுடிஸ்மா நிறைய ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொம்பளை இப்போ பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அவ கூட கொஞ்சம் கூட இல்லை. ஆனா இது நடக்கக்கூடாது இனிமேட்டு. ஏன்னா ஒரு பொம்பளைங்க வேலைக்கு போறோம், எல்லாமே பண்றோம். பொம்பளைங்க வந்து இந்த காலத்துல வந்து எல்லாம் ஆம்பளைக்கு சமம்ன்றாங்க, அது நடக்கணும். ஆனா அந்த சம இது சம உரிமையை வந்து இதுல வந்து இது பண்றாங்க.
ம்.
சம உரிமை கொடுத்தீங்கன்னா பிரயோஜனம், அதை நடக்க விடுறாங்களா? இந்த மாதிரி ஆம்பளைங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்க. ஸ்கூல் பசங்களை விட மாட்டாங்க, ஒரு வயசு குழந்தைய விட மாட்டாங்க. ஆனா நானா இருந்தா இந்த தீர்ப்பு வந்து நின்ன இடத்துலயே அவங்கள சுட்டு சாவடிச்சிருப்பேன்.
ம்.
ஆயுள் தண்டனைலாம் கொடுக்க கூடாது, பார்த்த இடத்துலயே அவங்கள சுட்டு சாவடிக்கணும்.
ம்.
அதுதான் என்னோட இது.
புரியுதா?
இப்போ வந்து அவங்க தண்டனை வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அது வந்து கரெக்டா?
கரெக்ட் இல்லை, தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் உங்களுக்கு.
ம். ஓகே. ஏன் தூக்கு தண்டனை கொடுக்கணும்ன்றீங்க?
தூக்கு தண்டனை மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அடுத்தது அந்த வேலை செய்ய மாட்டாங்கல்ல மற்றவங்களுக்கு.
ம். ம்.
அதனால தான் ஒருத்தருக்கு அந்த தண்டனை கொடுத்தோம்னா மற்றவங்க பயப்படுவாங்கல்ல.
ஓகே. ஆ.
ஏழை மக்கள் இருக்கிறவன் இல்லாதவன் நல்லவன் கெட்டவன் எல்லாருக்கும் பொதுவு தானே இது.
ம்.
இது வந்து மக்கள் எல்லாருக்கும் நல்லதுக்கோசரம் இது அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு மக்கள் இரு விரும்புகிறோம்.
ஓகே. அப்ப நீங்களா இருந்தா தூக்கு தண்டனை தான் கொடுப்பீங்க.
கொடுக்கணும்.
ஓ.
அவன் எதுக்கு இருக்கணும்?
ம்.
அதே அவங்க வீட்ல அந்த மாதிரி நடந்திருந்தா அவங்க கம்- அவங்க- அவங்க கம்முன்னு இருந்திருப்பாங்களா?
ம்.
அவங்க வீட்ல நடக்கல இல்ல. அப்ப அவங்க வீட்டு பெண்கள்லாம் பெண்கள், மத்தவங்கெல்லாம் இதுவா அவனுக்கு?
அவனும் ஒரு பொண்ணு மரத்துல பிறந்தவனுங்க தானே, அந்த தப்பு செய்யலாமா? இது நாங்களும் பொண்ணு தானே. அவனுக்கு நல்ல தண்டனை கொடுக்கக்கூடாது, ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அவன் உயிரோட வாழக்கூடாது.
இல்லை, இந்த தீர்ப்பு வந்து ஆறு வருஷத்துக்கு இழுத்தது அது மிகப்பெரிய தவறு.
ம்.
அதை ஒரு வருஷத்துலயே முடிச்சிருக்கணும். அதை ஒரு வருஷத்தையும் முடிச்சு தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்கணும்.
ம். ம்.
ஆறு வருஷமா என்னத்துக்கு இழுத்துட்டு போனாங்க இவங்க?
அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்குடைய காரணம் எல்லாம் அரசியல்வாதிங்க தான்.
ம்.
அரசியல்வாதிங்க தான் காரணம். இதை வந்து தனியாக இந்த ஜட்ஜியோ இந்த வக்கீலோ அப்படிலாம் இல்லை. வக்கீலோ வந்து என்ன பண்ணுவான், வாஜா வாங்கி வாஜா வாங்கி வாஜா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவனுங்க வந்து ஆறு வருஷமா ஃப்ரீயாக இருந்துட்டானுங்க.
ம்.
அப்படியே விட்டீங்க?
ம்.
விடக்கூடாது. உடனே ஒரு வருஷத்துலயே ஒரு ஆறு மாசத்துலயோ தீர்ப்பு கொடுத்து அவனுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுத்துடணும் உடனே.
ம்.
அது நேரத்துக்கு ஆறு வருஷம் இழுத்தீங்க. ஆறு வருஷம் இழுத்துட்டு இப்போ வந்து ஆஹ், அவங்களுக்கு வந்து தீர்ப்பை கொடுத்தீங்க. தீர்ப்பை கொடுத்தீங்கன்னா லைஃப் லைஃப் ஃபுல்லாக ஜெயிலே கடை தீர்ப்பை கொடுத்துருக்கீங்க.
ம்.
இது ஏன் லைஃப்பை கொடுத்தீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் தீர்ப்பை கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு வருஷத்துலேயே அதில் ஒரு ஆ- ஆ- ஆறு மாசத்துலேயே கொடுத்துட்டு இருக்காங்கல்ல தீர்ப்பை, உடனே முடிஞ்சிட்டு இருக்குல்ல.
ம்.
அது வரைக்கும் ஃப்ரீயாக சுற்றி இருந்தானுங்களே, என்னத்துக்கு சு சுத்த விட்டீங்க?
ம்.
இந்த மாதிரி இன்னொரு ட்ரிப்பு வரக்கூடாது யாருக்கும். பசங்களுக்கு நல்ல தீர்ப்பா இருக்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். ஏன்னா பெண்கள் வந்து நடமாடுறது வந்து வேலை வெட்டிக்கு சின்ன பசங்க போறாங்க, இல்லாதப்பட்டவங்களும் இருக்கிறாங்க, இருக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து நம்ம கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அதனால வந்து அவங்க நல்ல முடிவு எடுக்கணும். இந்த முடிவெல்லாம் எடுத்தா அட விட்றா இதுதான் தண்டனைன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்ய ஜனங்களுக்கு தோணும். இது அ- அ- அத்துப்படியா இது எடுக்கணும், அந்த மாதிரி செய்யணும்.
இப்ப நீங்களா இருந்தா என்ன தீர்ப்பு வழங்கியிருப்பீங்க?
நானா இருந்தா நான் நல்ல தீர்ப்பு தான் அவனுக்கு கொடுப்பேன். இனிமே அவன் செய்யக்கூடாது, அவன் அவங்க யாருமே செய்யாத அளவுக்கு நம்ம இப்படி செய்யணும்.
ம்.
தீர்ப்பு மிக சரியான தீர்ப்பு.
ம்.
அந்த தீர்ப்பை அந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன்.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன்.
ஓகே.
ஐயா டாக்டர் கலைஞர் அவருக்கு, டாக்டர் கலைஞருடைய பிள்ளை ஆஹ், தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக ரொம்ப நன்றி சொல்றேன்.
ம்.
நானா இருந்தாலும் இந்த தீர்ப்பை வந்து நான் ஆஹ், தூக்கு தண்டனை கூட கொடுத்துருக்கலாம்.
ம்.
ரொம்ப வரவேற்கத்தக்க தீர்ப்பு.
இப்போ வந்து இந்த தீர்ப்பு வந்து சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்களா இருந்தா வந்து என்ன தீர்ப்பு வழங்கியிருப்பீங்க இந்த இதுக்கு, இந்த கேஸுக்கு?
ஆஹ் மரண தண்டனையும் கொடுக்க மாட்டேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் சாகுற மாதிரி ஒரு பெரிய வழியா.
ம். ஓகே, உடனே சாகாத மாதிரி.
உடனே சாகாத மாதிரி தினம் தினமும் அணு அணுவா சாகுற மாதிரி.
ம். ஓகே ஓகே.
இனிமேட்டு அந்த தப்பை பண்ணக்கூடாது. அது என்னத்துக்கு ஆயுஸ் ஆயுஸ் காலம் வரைக்கும் அவனுக்கு ஆயுள் தண்டனை. தப்பு பண்ணானா அந்த நிமிஷமே அவனை சுட்டு போடு. திருப்பி அந்த தப்பை மத்தவன் செய்ய மாட்டான். இப்போ மத்தவன் என்ன தெரியுமா பண்ணுவான், ஆயுள் தண்டனை தானே, இதை வந்து இப்போ பத்து ஒரு நாலு வருஷம் இருப்பான். அப்புறம் அப்படி அப்படியே கேஸை வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஹை கோர்ட் போடுவான், சுப்ரீம் கோர்ட் போடுவான், மேல் கோர்ட் வரைக்கும் போவான். போய் பணம் இருந்ததுன்னா அந்த பணத்தை கொடுத்து சம- இது பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. அதனால அவங்க தப்பு பண்றாங்க அந்த நிமிஷமே அவனுங்களை சாவடிக்கணும்.
அவங்க வந்து இப்ப யோசிக்க மாட்றாங்க. ஏன்னா நம்ம வீட்லயும் ஒரு அம்மா இருப்பாங்க, தங்கை இருக்கும்போது.
ஆ. அவனுங்களும் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க தானே, தங்கச்சி இருக்கும்ல, அக்கா இருக்கும்ல, அவங்க குடும்பத்துல இப்படி பண்ணா நல்லதா?
ம். ம்.
அவங்க சும்மா இருப்பாங்களா?
சும்மா இருப்பாங்களா? அப்ப மத்தவங்கன்னா வந்து இது இவனுங்க குடும்பத்துல இவங்க அக்கா தங்கச்சி பண்ணா அந்த மாதிரி நல்லா இருக்குமா?
ஓகே. இப்போ வந்து அப்போ வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும்.
இது சொல்லி கொடுக்கணும். இப்போ பெத்தவங்க வந்து பொம்பளை பசங்களை சரிக்கு சமமா நடத்தணும்னு சொல்றேன். ஏன்னா பொம்பளைங்களை வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் பையன் தான் பெருசு, பையன் தான் மேல, பையனை தான் படிக்க வைப்பாங்க, பொண்ணுங்களை படிக்க வைக்க மாட்டாங்க.
அடிமையா நடத்துறாங்க.
பையனை தான் வேலைக்கு அனுப்புவாங்க, பொண்ணுங்களை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பொம்பளைங்களை வந்து உள்ளுக்கே வச்சு வச்சு இது பண்ணிட்டாங்க, பயந்த இது மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ அந்த மாதிரி கிடையாது. பொம்பளைங்க வந்து எல்லாத்துக்குமே துணிறாங்க, துணிஞ்சு செஞ்சாலும் ஏன்னா இந்த விஷய விஷயத்துனால வந்து பொம்பளைங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
நாலு பேர் சேர்ந்தா என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ நான் கூட போறேன், நான் தைரியமா எல்லா இடத்துக்கும் நான் போவேன். பன்னெண்டு மணி நான் கூட ஒண்டியா வருவேன். ஆனா நாலு பேர் சேர்ந்து என்ன எதனா பண்ணாங்கன்னா என்னால என்ன பண்ண முடியும்?
ஆமா. அந்த இடத்துல நம்மளால பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்து இது வந்து அரசாங்கம் வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த ஆயுள் தண்டனை, இந்த தண்டனை எல்லாம் கொடுக்கவே கூடாது. தப்பு பண்ணான்னு தெரிஞ்சுதா அந்த நிமிஷமே சுட்டு போடணும், அவ்வளவுதான்.
பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்கு இந்த திமுக ஆட்சியில?
பெண்களுக்கு பாதுகாப்பே கிடைக்கலையே, கிடைக்கல.
ம்.
இது போனாதான் கிடைக்கும், கிடைக்கல.
ஓகே. இந்த ஆட்சி போனாதான் கிடைக்கும்ன்றீங்க.
ஆமா.
ஓகே. வேற யார் வந்தா அந்த பெண்கள் பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
விஜய் வந்தா கிடைக்கும்.
புரியல.
விஜய் வந்தா கிடைக்கும்.
விஜய் வந்தா கிடைக்கும்ன்றீங்க.
ம், ஆமா.
ஓ. ம்.
இவனுங்களாம் வந்து எப்படின்னாக்கா ஒரு பொண்ணை வந்து இவ்வளோ நாளாக வச்சு ஒன்று அதை பண்ணி இதை பண்ணி ரொம்ப அக்கிரமம் பண்ணி இதெல்லாம் பண்ணது மிகப்பெரிய கொடுமையான இது. ஆனால் இவனுங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தது சரியான விஷயம்தான்.
ம்.
உள்ளுக்குள்ளேயே இதை நினச்சி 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 ஃபீல் பண்ணி சாவுவானுங்க.
ஓகே. இப்போ நீங்களா இருந்தா என்ன தண்டனை கொடுத்துருப்பீங்க?
நானும் வந்துனாக்கா துபாய் சவுதி கிவுதிலாம் வந்து தண்டனை கொடுக்கணும்னா உடனே வந்து துபாயை காமிச்சு இவன் இவன் வந்து தண்டனை எடுத்து இதேமாரி பண்ணியிருக்கான், இவனுக்கு நடு ரோட்லேயே தண்டனை டமால் வச்சு சுட்டு காலி பண்ணு, டக்குன்னு ஃபாட்லேயே முடிஞ்சிடுச்சுல்ல.
ம். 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 ஓ. ஆமா.
இப்போ நீ இந்த ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துட்டு அவன் உள்ள ஃபுல்லாக கசங்கிக்கினே இருப்பான். அதுக்கு என்னத்துக்கு அந்த அதே மாதிரி தண்டனை கொடுக்குறீங்க? உடனே பட்டுன்னு அடிச்சு தள்ளி போய் போட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடுச்சுல்ல.
ம். ம்.
அதான் என்னுடைய இது.
ஓ. இப்போ வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது வந்து இந்த ஆட்சி திமுக ஆட்சியில இல்லைன்ட்டு ஒரு சில பேர்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்து உலகம் தெரியாதவன் வந்து இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவான்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே உலகத்தை நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் சரி, தமிழ்நாடு மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம்.
பண் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்குது.
ம். இப்போ வந்து ம்.
மிகச்சிறந்த மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பதில் முன்னோடி மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான்.
ம். ஆனா ஒரு சில தரப்பினர் வந்து அப்படி கிடையாது, ஆஹ் ஸ்டாலினுக்கு வந்து அவங்கள இது கிடையாது அப்படின்றாங்க.
அது வந்து உலகம் தெரியாதவங்க வந்து எது வேணா பேசுவாங்க.
ம்.
நல்லா தெரிஞ்சவங்க, உலகம் தெரிஞ்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிட்டு வாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிட்டு வாங்க, மிக அற்புதமான மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான்.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்குது.
நீங்களே பார்க்குறீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா நகர், இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அங்கே இங்கேன்னு மட்டும் இல்லை, நமக்கு தெரியாமையேவும் நியூஸ் வெளியே வராமல் இருக்கலாம்.
மீடியா வந்து தி
மீடியா மீடியா மேக்ஸிமம் சொல்லக்கூடாது. மீடியா மேக்ஸிமம் மீடியா எல்லாமே eighty percentage ninety percentage D M K support தான். அதனால அவங்க நியூஸ்ல எதுவும் வெளியே கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
எனக்கு எதுவும் சொல்றதுக்கே பயமாக தான் இருக்கு எனக்கு. ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எங்கே இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இப்போ.
ம். ஓகே.
அதனால டிஎம்கே பற்றி நோ கமெண்ட்ஸ், Simply waste.
ஓ! சரி, இப்ப ரெ- பெண்கள் பாதுகாப்பு வரணும்னா எந்த ஆட்சி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெண்கள் பாதுகாப்பு வரணும்னா ஆ ஏடிஎம்கே பீரியடே ஓகே, ஏடிஎம்கே பீரியடே ஓகே தான்.
ம்.
அம்மா இருக்கிற போதெல்லாம் ஆ ஒரு பிங்க் கலரு பிங்க் கலர் வேன்லாம் விட்டுருந்தாங்க.
ஆ.
அது பெண்கள் பாதுகாப்புக்காகவே நைட்லாம் ரோந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியல.
ஆமா. ம்.
அவங்களுக்குன்னு அனைத்து மகளிர் காவல் நிலையம் செப்பரேட்டாக மகளிர் காவல் நிலையம் கிடையாது, அனைத்து மகளிர் காவல் நிலையம் சொல்லி லேடிஸ்க்காகவே ஓப்பன் பண்ணாங்க.
ம்.
அம்மா அம்மா ஆட்சி இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ இப்போ வரவங்க பண்ணுவாங்களா எப்படின்னு தெரியாது. ஏடிஎம்கே வந்தால் ஓகே, ஏடிஎம்கே வரலாம், அண்ணன் விஜய் வரலாம்.
ஓ. ஓ.
ஓகே.
நானும் ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன், எனக்கே பாதுகாப்பு இல்லை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெளியில நடக்கிறவங்களுக்கு என்ன பாதுகாப்பு?
ம்.
அப்போ யாரு அவங்களுக்கு? நீங்கள் தானே பாதுகாப்பு, ஆதரவு. நீங்களே இந்த தப்பு செய்யும்போது அடுத்தவங்க என்ன தப்பு செய்ய? அது ஏன் ஒரு பொண்ணுன்னு நினச்சி பார்க்க மாட்டீங்க? ஒரு ஆம்பளைக்கு அந்த அநியாயம் நடந்தால் விடுவீங்களா? பொண்ணுக்கு அநியாயம் நடந்தால் அது நீதி அநியாயத்தில் யாரு சொல்லுவாங்க? நீங்கள் தான் சொல்லணும். நீங்களே கூட சேர்ந்து தப்பு செய்கிறீங்க, நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்கிறது? அப்போ அந்த பொண்ணை பெற்று வளர்த்து அவங்கள படிக்க வச்சு அவங்கள ஆளாக்கணுக்கு மனசு எவ்வளோ வேதனைப்படுவாங்க. நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்ல? எங்கள் மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
இப்ப வந்து கனிமொழி அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அதிமுக ஆட்சியில இது நடந்துச்சு. ஆனா அப்ப வந்து எடப்பாடி வந்து இதை வந்து ஒரு விஷயமா எடுக்கல. நாங்க கொடுத்த பிரஷர்னாலதான் வந்து அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு அ அதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அது யாரோ பொள்ளாச்சி ஜெ பொள்ளாச்சி ஜெயராமனுடைய ரிலேஷன் ஒருத்தர் யாரோ இருக்காங்களாம்.
ம்.
அதில் அதில் ஏன்னா டீலிங் ஆகிருக்கும், அதனால கொஞ்சம் இழுத்துட்டு போயிருப்பாங்க. இதை அதுதான் சொல்ல முடியும்.
ம். ஓகே. இப்ப இந்த ஆட்சியில வந்து எப்படி இருக்கு பெண்கள் பாதுகாப்பு?
இல்லை, ஏற்கனவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது இன்னும் கூட.
ஆ.
என்ன இவர் ஸ்டாலின் சொல்லிவிட்டாரு, எங்களுடைய ஆட்சியில் பெண்களுக்கு நல்லா பாதுகாப்பு இருக்குன்ட்டு.
ம்.
இவனா பாதுகாப்பாக இருக்கிற பார்த்தீங்கன்னா இருக்கார் இவர்.
ம்.
ஒரு ஸ்டேஷனில் போனாக்கா ஒரு ரீசனான ஒரு ஒரு இது இருக்கு இருக்க மாட்டேங்குது.
ஆமா.
அப்புறமேட்டு என்ன,
ம்.
ஒரு ஸ்டேஷனில் போனோம்னாக்கா ஒரு ஒரு பொண்ணை வந்து ஒரு இது கொடுக்குறாங்கன்னா அந்த பொண்ணை மேலே எங்கேயும் பார்க்குறாங்க ஸ்டேஷன்லேயே. இதெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒன்றும் போலீஸ் வந்து இதேமாரி இப்போ பெண்கள் இதேமாரி இப்போ ஒரு லவ்வர்ஸோ இது வருஷம் போனாக்கா அதை கூப்பிட்டு கேட்கணும், நீ எந்த ஏரியா, நீ நீ எந்த ஏரியா. பீச்சில் கூட நிறைய பொண்ணுங்க இது இருக்குது.
ம்.
அதையும் அந்த போலீஸ்காரன் கேட்கறது ரீசன் ரீசன் இருக்குது.
ம்.
நீ யார், நீ யார், எங்கேருந்து வரீங்க, எந்த ஏரியா கேட்கணும். வேணாக்கா ரீசன் அவங்களோட அவங்களுடைய ப்ரூஃப் என்ன அட்ரஸ் கிட்ரஸ் எழுதி வச்சுக்கணும் போலீஸ்காரங்க.
ஓ.
நான் நாளை பின்ன ஃபால்ட் வரும்போது இந்த பையன் இந்த பையன் இந்த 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 ஏரியாவில் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க, இந்த ஏரியாவில் இந்த இந்த ஏரியாவுக்கு வந்து பீச்சில் சுற்றி இருக்காங்க, அதுவும் ஒரு ப்ரூஃப் கிடைக்கும்ல அவங்களுக்கு.
ம். ஆமா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஸ்டாலின் அவர்கள் வரமாட்டாங்க அப்படின்றாங்க.
சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை.
தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி தான். எங்களுடைய தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி தான். இது வந்து நான் திமுக காரன் அப்படின்னு சொல்லல, பொதுமக்களுடைய எல்லாருடைய ஒட்டுமொத்த கருத்தும் ஸ்டாலினுடைய ஆட்சி தான்.
ம்.
ஸ்டாலினுடைய ஆட்சி தான் வரும். எங்களுடைய அருமையாக இருந்தது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி வந்து நீங்கள் எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா, கல்வி, பொருளாதாரம் எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா தரமான மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான்.
ம்.
எல்லாத்துலேயும் போய் நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு சில மாநிலம் ஒரு ஒவ்வொன்றில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா எல்லா வித எல்லா துறையிலையும் வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக இருக்குது. நீங்கள் கூட பாருங்க, இன்னைக்கு ப்ளஸ் டூ மா ப்ளஸ் டூவில் பாருங்க, தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். அடுத்து டென்த்து வரப்போகுது, அதுலேயும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருக்க போகுது. ஆக தமிழ்நாட்டுக்கு நிகர் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் கிடையாது. தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சி நடக்குது. அது எங்களுடைய ஐயா த தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி தான். அடுத்தது எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் மிக சிறப்பாக செயல்படுறார். இளம் சிங்கம் மாதிரி மிக சிறப்பாக செயல்படுறார் தல எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க.
ஓகே. ஒரு தரப்பினர் என்ன என்ன சொல்றாங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வர வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்றாங்க.
எப்படிங்க சாத்தியமாகும்? எங்களுடைய நீங்க வரலாற்று சுவடுகளை எடுத்து பாருங்க. எடுத்த உடனே வந்து நான் ஆட்சிக்கு வந்துட முடியும். நீங்க யாரு, உங்களுடைய தகுதி என்ன, உங்களுடைய லெவல் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த பொது தளத்துல வந்து நின்று நீங்க நிரூபணம் பண்ணி காட்டணும்.
ம்.
உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணி காட்டணும். நீங்க வந்து எடுத்த உடனே நான் கூட தான் நினைக்கலாம், நாளைக்கு நான் கூட முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு நானும் நினைக்கலாம். அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது.
ம்.
நிச்சயமா கிடையாது. நடைமுறை சாத்தியம் கிடையாது.
ம்.
ஏங்க, யாருக்கு வந்து யாரு வந்து கூட்டம் போட்டாலும் எவ்வளவு பேர் வேணாலும் வந்து சேருவாங்க.
ம்.
ஆனா கொள்கை பிடிப்போட கொள்கை பிடிப்ப ரத்த உணர்வோட வந்து நிக்கிறவன் தான் திமுக காரங்க.
ம்.
நிச்சயமா அடுத்த ஆட்சி எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி தான், திமுக ஆட்சி தான். அதுக்கு அடுத்தது எங்களுடைய அருமையான டெபுட்டி சிஎம் எங்களுடைய உதயநிதி தான்.
ஓகே. இப்ப உதயநிதி நீங்க சொன்னோனே எனக்கு ஒரு கேள்வி கே- கேட்கணும்னு தோணுது. இப்போ வந்து உதயநிதி அவர்களுக்குமே வந்து அவ்வளவா அரசியல் தெரியல, அப்பாவோட பேரை யூஸ் பண்ணி தான் வராரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து விஜய் வந்து விஜய்க்கு வந்து இப்போ மக்கள் அளவுல வந்து நிறைய சப்போர்ட் இருக்கு. அப்ப ஏன் விஜய் மட்டும் வர வேணாம்னு சொல்றீங்க?
இது வந்து ஒவ்வொருத்தருடைய ரத்தத்திலையும் ஊறுனதுங்க. அது திராவிடம்.
ஓகே.
அதாவது இன்னைக்கு எதிர்த்து பொது தளத்துல வந்து நின்று ஆர்எஸ்எஸ்க்கு எதிரா, சங் பரிவார் இயக்கத்துக்கு எதிரா, மத்திய அரசாங்கத்தை எதிரா முதுகெலும்பு உள்ள ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் யாருன்னு ஒருத்தர் காட்டுங்க. எங்களுடைய ஸ்டாலின் ஐயாவும் டெபுட்டி சிஎம் தான். அதனால தான் சொல்றேன், அந்த அந்த ஒரு துணிச்சல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வேற எந்த கட்சிக்கு நான் இருக்குன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள தளபதி மு க ஸ்டாலின் மாதிரியும் உதயநிதி ஸ்டாலின் மாதிரியும் ஒரு நல்ல நெஞ்சுரமிக்க ஒரு தனி திறமை உள்ள ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இந்தியாவிலையோ இந்த உலகத்துல எங்க வேணா நீங்க காட்டுங்க, நீங்க காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஏன்னா அந்த துணிச்சலும் அந்த தைரியமும், ஏன்னா இது திராவிடர் திராவிட மாடல் அரசு. ஏன்னா இது ஆதி காலத்திலேருந்து வந்து அடிப்படையிலேருந்து வந்த அரசு இது. சாதாரணமா இன்னைக்கு புதுசா குதிச்சு வந்து நாங்க டெபுட்டி சிஎம் ஆயிடல, சாதாரணமா புதுசா வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிடல. இதுக்கு பன்னெடுங்காலமாக உழைப்பு அதிகமாக இருக்குது. மக்களுடைய அதாவது மக்களுடைய மனசை புரிஞ்சவங்க இவங்க.
ம்.
எல்லா மக்களுக்குமான அரசு இது. இது வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு எது சொல்லாம எல்லா மக்களுக்குமான அரசா இந்த அரசு இருக்குது. அதனால தான் நிச்சயமா அடுத்த முறை திமுக வரும், நிச்சயமா ஸ்டாலின் தான் சிஎம்னு சொல்றேன்.